அதிமுகல இருந்து முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் நிரந்தரமா நீக்கப்பட்டிருக்காரு. காரணம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே அதிமுக நீக்கப்பட்ட சசிகலா, டிடிவி தினகரன், முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் இவங்க கூட இவர் வந்து பேச்சுவார்த்தையில இருந்ததுனால நிரந்தரமா நீக்கப்பட்டிருக்காரு அதிமுகல இருந்து. நேத்தைக்கு தேவர் ஜெயந்தி கொண்டாடப்பட்டது. இதுக்கு பசும்பொன் போயிருக்காரு செங்கோட்டையன். இவர் வந்து யார் கூட போயிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ், அதாவது பன்னீர்செல்வம், சசிகலா அவர்கள், டிடிவி தினகரன் இவங்க கூட சேர்ந்து போயிருக்காங்க. அதுக்கு அது மட்டும் இல்லாம திறந்த வாகனத்துல ஓபிஎஸ் கூட போயிட்டு தொண்டர்களுக்கு கையாட்டிட்டு போயிருக்காரு. ஏற்கனவே நிறைய தடவை இபிஎஸ் எதிர்த்துட்டு பத்திரிகையாளர் சந்திப்புல இபிஎஸ் பத்தி நிறைய விமர்சித்து பேசியிருக்காரு. அதிமுக இருந்து பிரிந்து போன ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவங்களெல்லாம் மறுபடியும் சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்து பேசியிருக்காரு இபிஎஸ் கிட்ட. இவர் வந்து ஏப்ரல் மாசமே மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காரு. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, இபிஎஸ் அவரை இபிஎஸ் எதிர்த்துட்டு டெல்லி சென்று அமித்ஷாவை சந்திச்சிருக்காரு, நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திச்சு பேசியிருக்காரு. இதனால இவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, மாவட்ட செயலாளர் பதவியில நீக்கிட்டு அடிப்படை உறுப்பினராக மட்டும் வந்து இவர் தொடர்ந்து வந்திருக்காரு. இப்போ அந்த பதவியையும் நீக்கி மொத்தமா அதிமுக வந்து நீக்கியிருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த சசிகலா இவங்க எல்லாரும் கூடயும் சேர்ந்து போய் பசும்பொன் போயிட்டு தேவருடைய சிலைக்கு மாலை அணிவிச்சிருக்காரு. அது மாதிரி அதிமுக நடத்தக்கூடிய நிறைய கூட்டங்களை வந்து இவர் புறக்கணிச்சுட்டே வந்துட்டு இருக்காரு. அது மாதிரி சட்டமன்ற கூட்டத்துல வந்து நடக்கும் இல்லையா, அதிமுக உறுப்பினர்கள் போகக்கூடிய வழியை வந்து இவர் பயன்படுத்தாம சபாநாயகர் போகக்கூடிய வழியே அவர் பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க வந்து நிறைய கூட்டத்தை வந்து புறக்கணிச்சுட்டே இருந்திருக்காரு. கடைசியா இவர் வந்து மொத்தத்திலேயே ஓபிஎஸ், சசிகலா இவங்க கூடயே வந்து பயணிச்சதுனால கோபமான இபிஎஸ் மொத்தத்துல கட்சியை விட்டு நீக்கியிருக்காரு. நேத்தைக்கே இது வந்து எல்லாரும் அந்த தொண்டை கட்சி நிர்வாகிகளோட சேர்ந்து வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கண்டிப்பா வந்து இபிஎஸ் இவரை வந்து கட்சியை விட்டு நீக்கிடுவார் அப்படின்ட்டு எல்லாருடைய யூகமும் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அதிகாரப்பூர்வமா கட்சியை விட்டு நீக்கிறேன் அப்படின்னு சொல்லி இபிஎஸ் வந்து சொல்லிட்டாரு பத்திரிகையாளர் சந்திப்பில். அவர் வந்து அதிமுகவினுடைய கொள்கை கோட்பாடுகளுக்கு முரணா வந்து செயல்பட்டதுனால மொத்தமா அதிமுக நீக்கப்படுறாரு. அவர் ஏற்கனவே நீக்கப்பட்டவங்களோட பேச்சுவார்த்தையில் இருந்தனால் நீக்கப்படுறாரு. அதே மாதிரி செங்கோட்டையன் கூட யாராச்சும் பேச்சுவார்த்தை இருந்தீங்க அப்படின்னு சொன்னா நீங்களும் நீக்கப்படுவீங்க அப்படிங்கிறத வந்து அவரு உறுதியா சொல்லியிருக்காரு. பேசிட்டு இருந்ததை வந்து சொன்னதை அப்படியே செஞ்சு காமிச்சிருக்காரு இபிஎஸ். செங்கோட்டையன் வந்து இனி என்ன பண்ண போறாரு, அடுத்த மூவ் இவரோட இது என்ன இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அடுத்தது வந்து என்ன பண்றாருன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கலாம்.